ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நாங்கள் திருப்பதியில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அங்கே போகிற வழியில் ஃபுல்லாக பிரம்மோற்சவன்றதுனால செம்மையாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கேயே பார்த்துட்டே இருக்கணும் போல். பாருங்களேன் நீங்களே, மலை வழியாக போகிறப்பையும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்தளவு டிராஃபிக்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கரெக்ட் கரெக்டாக பக்காவாக கிளியர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் அலைன்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சாமி தரிசனமும் நல்லா பார்த்தோம் நாங்கள். சுவாமி வந்து ஊர்வலம் பிரம்மோற்சவத்துக்காக வந்தது, அதையும் நாங்கள் பார்த்தோம். சாமியோட அருள் எங்களுக்கும் கிடைச்சிது, உங்களுக்கும் கிடைக்கும்ன்ட்டு நான் வேண்டிக்கிறேன், கிடைக்கணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமோ வெங்கடேஷாய. அங்கே போன உடனே எல்லாருமே அந்த சாமி ஊர்வலம் வரும்போது நாலு மாட வீதியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு எழுப்புறாங்க. அப்படியே வந்து ஸ்டன் ஆகி நிற்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைமு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த நாமமும் சேர்ந்து அந்த மலையிலேருந்து தெரியிறப்ப இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் கிடைக்குன்றாங்க. அது என் வாழ்க்கையில் நிறைய தடவை நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நாங்கள் வருஷம் வருஷம் திருப்பதிக்கு போயிட்டு வருவோம். நீங்களும் போயிட்டு வாங்க. சுவாமி அருள் கண்டிப்பாக கிடைக்கும். பெருமாள் வந்து எல்லாரையும் எப்பவும் வந்து காப்பாற்றுவார். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நாங்கள் உங்களை பார்ப்போம்.